ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நம்ம பண்ணை வீடு ஸ்டோரியை ரொம்ப விரும்பி பார்க்கறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போக போக ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. இனிதான் நம்ம பண்ணை வீடு ஸ்டோரி சூடு பிடிக்க போகுது. அப்புறம் நேத்து ஓனர் ஸ்டோரி பாத்துட்டீங்களா? பார்க்காதவங்க போய் அந்த ஸ்டோரி ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம காமெடியா இருக்கும். பார்த்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்க காமெடி எப்படி இருந்துச்சுன்னு. நான் பார்த்தேங்க, எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துருச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ கடைசியில ஒரு பெஸ்ட் கமெண்ட் வாசிக்க போறோம், மிஸ் பண்ணாம பாருங்க. அது உங்க கமெண்டா கூட இருக்கலாம். வாங்க பண்ணை வீட்டுக்குள்ள போவோம்.
பெரியம்மா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துட்டேன். நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்துரும் பெரியம்மா. அப்புறம் நம்ம தம்பியை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற என்னென்னலாம் வழி இருக்கோ அந்த வழியில எல்லாம் நான் முயற்சி பண்றேன்.
ஆ சரிப்பா சின்னதுரை, தம்பி கிடைச்சிருவான்ல ஐயா?
கிடைச்சிருவோம் பெரியம்மா, எப்படியாவது தம்பியை கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் வேற ஏதாவது வழி இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன்.
ஆ சரிப்பா, எப்படியாவது அவன் கிடைச்சிட்டானா எனக்கு ரொம்ப சந்தோஷம். எக்கா கிடைச்சிருவான்க்கா, வருத்தப்படாதீங்க. நம்ம சின்னதுரை இதுக்காக காலையில இருந்து அலைஞ்சிருக்கான். பிள்ளை பாவம், ஒரு வாய் சோறு கூட இன்னும் திங்கல. அப்படியாப்பா, என்ன சாப்பிடலையோ? சாப்பிடுறியா ஐயா? மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன்.
இல்ல பெரியம்மா, நான் நெட்டு கூட போய் சாப்பிடுறேன். அவ எனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருப்பாளா.
அப்படியே என்ன சாப்பிடாம தான் காத்துட்டு இருப்பாளோ? சரிப்பா, நீ போய் சாப்பிடு. பத்ராளி, பிள்ளை கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடு. நீங்களும் எல்லாம் சாப்பிட்டுட்டு படுங்க, காலையில பாப்போம். ஆ சரிக்கா. ஏய்யா சின்னதுரை, நம்ம குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு இப்படி ஓடாத்து ஏஞ்சு போய் இருக்கியா? பாப்பா, வந்து ரெண்டு மூணு சாப்பிடு.
ம் சரிம்மா.
சித்தி, எங்க வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப பிடிச்சிருக்கு சத்யா. யாமினி சித்தி, நீங்க காலேஜ் தானே படிக்கிறீங்க? இல்ல, ஸ்கூல் படிக்காவ. ஏவ, உனக்கு தெரியாதோ? சித்தி காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. எனக்கு தெரியும், நீ வாய மூடு. சித்தி, உங்க காலேஜ் நல்லா இருக்குமா? ஆ நல்லா இருக்கு சோனி. நல்லா இருக்கும்னா எப்படி இருக்கும் சித்தி? அதாம்மா தங்கச்சி, நல்லா பெருக்கி எடுத்து கழுவிலாம் போட்டு போவதுனால நல்லா இருக்கும். ஏவ, நான் வாண்ட்டு கேட்டனும். பிறவு நல்லா இருக்குமானா என்ன கேள்வி கேட்டா நீ? நல்லா படிச்சு தருவாங்களா, நம்மளும் அந்த காலேஜ்ல பிறவு சேரலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன். நீ கேட்டது அப்படி இல்ல, சுத்தமா இருக்கான்னு கேட்ட மாதிரி இருந்து இருக்கும். உன் காதுல மட்டும் வேற மாதிரி விழும். சித்தி, நான் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சுதுல்ல? ம் புரிஞ்சிச்சு சோனி. எங்க காலேஜே ரொம்ப சூப்பரா இருக்கும். நீ ஸ்கூல் படிச்சு முடிச்ச உடனே சொல்லு, அங்கேயே சேர்த்துடலாம். சித்தி, நாங்க படிச்சு முடிக்க இன்னும் ரொம்ப நாள் ஆகும். வேணும்னா இவ்வளவு வேணா கூட்டிட்டு போய் சேர்த்து விடுங்க ஆயம்மா வேலைக்கு. காலேஜ் எல்லாம் நல்லா பெருக்கி எடுத்து சுத்தமா வச்சுப்பா. ஏவ, வாய மூடிரு. நான் எதுக்கு போய் பெருக்கணும்? நீ போய் பெருக்கா. நீ தானே சுத்தமா இருக்கேன்னு கேட்டா. நான் சுத்தமா இருக்கேன்னு கேட்டனும், நல்லா இருக்குமான்னு தான் கேட்டேன். வாய மூடி சும்மா இருந்துரு, அம்மாட்ட போய் சொல்லிடுவேன். நீ அம்மாட்ட சொல்லு, நான் அப்பாட்ட சொல்லுவேன். ஏய் சத்யா, சோனி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. சித்தி, இவளுக்கு என் கூட சண்டை போடலன்னா உறக்கமே வராது. ஆமா, இவ மட்டும் என் கூட சண்டைக்கே வர மாட்டா. எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை இழுக்கிறதே ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கா சித்தி. சரி சரி, விடுங்க விடுங்க. சித்தி, நீங்க யாழினி சித்தி கிட்ட சண்டை போடுவீங்களா? ம் சண்டை போடுவோம் எப்பயாவது.
ஆனா நான் போட மாட்டேன், அவ தான் சண்டைக்கு வருவா. நீங்க ரொம்ப ஸ்வீட் சித்தி. ஐயோ சித்தி பாவம் எறும்பு கடிச்சிட போகுது. உன்னைய கடிக்காம இருந்தா சரி, தள்ளி போய் நில்லுமா. போட்டி, நான் எதுக்கு தள்ளி போனா என்ன எதுக்கு எறும்பு கடிக்க போகுது? நீ அப்பத்துல இருந்து ஸ்வீட் அப்படின்னு குழந்திட்டு நிக்கா. ஏவ நான் சித்தியை தான் சொன்னேன், நீ சித்தியை கிண்டல் பண்றியோ? நான் சித்தியெல்லாம் கிண்டல் பண்ணல, உன்னைய தான் கிண்டல் பண்ணியே. சித்தி இவ சொன்னால சோ ஸ்வீட்டா. ஏய் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போடுவீங்களோ? இவதான் சித்தி எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டைக்கு வருவா. நான் எங்க போனாலும் என் கூடயே தான் வந்து நிப்பா. ஏதாவது பண்ணி சண்டை எடுத்துட்டு எங்க அம்மாட்ட எனக்கு அடி வாங்கி தருவா. சித்தி இவ மட்டும் சும்மா இருப்பான்னு நீங்க நினைக்காதங்க. சண்டையை முதல்ல இழுக்கிறதே இவதான். வேணும்க்குனே எங்க அம்மாட்ட என்னைய மாட்டி விட்டு எனக்கு அடி வாங்கி தருவா. எங்க அம்மையும் மூத்த பிள்ளைகிட்ட எதுக்கு சண்டை போடியா அப்படின்னு சொல்லி சொல்லி என்னைய அடிப்பா. சித்தி எங்க அம்மாட்ட இவதான் என்னைய மாட்டி விடுவா. எங்க அம்மா சின்ன பிள்ளைகிட்ட எதுக்கு சண்டை போடியான்னு சொல்லி சொல்லி என்னைய அடிப்பா. ஆக மொத்தத்துல உங்க ரெண்டு பேருக்கும் அடி விழுது. சரி இப்படி எல்லாம் சண்டை போடாதீங்க, சமாதானமா இருங்க ரெண்டு பேரும். பத்திராளி சொன்ன மாதிரி சின்ன துறையும் நல்ல பையன் தான். என் மவனை கண்டுபிடிக்கிறதுக்காக இவ்வளவு நேரம் பிள்ளை அல அலன்னு அலைஞ்சிட்டு தான் வந்திருக்கான். கண்டிப்பா கிடைச்சிருவான் தம்பின்னு நம்பிக்கையோட சொல்லிட்டு போறான். இந்த ஒரு வார்த்தை எனக்கு ஆறுதலா தான் இருக்கு. என் பிள்ளை மட்டும் எனக்கு கிடைச்சிட்டானா அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு? கோடி கோடியா பணத்தையும் மடியில கொண்டு வந்து கொட்டினாலும் என் பிள்ளை என் கூட இருக்க மாதிரி வருமா? எங்க இருக்கானோ, என்ன செஞ்சிட்டு இருக்கானோ என் பிள்ளை. சாப்பிட்டானோ சாப்பிடலையோ, அவனை நினைச்சு நினைச்சு நான் ராத்திரி ஒரு நாள் கூட வயிறு நிறைய சாப்பிட்டதில்லை. நான் பாவி பெத்த பிள்ளைய தொலைச்சிட்டு நிக்கனே. என் பிள்ளை மட்டும் வந்துட்டா நாப்பத்தோராவது மொட்டையை நான் போட்டுருவேன். அவன் போனதுல இருந்து எனக்கு இந்த அழகு வேண்டாம்னு சொல்லி மொட்டை அடிக்க ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் நாற்பது மொட்டை போட்டிருக்கேன். என்ன என் பிள்ளை வந்து பாடில்ல. ஆனா நான் இனி மொட்டை போடணும்னா என் பிள்ளை கிடைச்சாதான் போடுவேன். என் பிள்ளை வந்துடணும். நான் மறுபடியும் என் பிள்ளைய பார்க்கணும். அவனுக்கு என் கையால சோறு ஊட்டணும். இதெல்லாம் நடந்துட்டாலே என் புருஷன் எழும்பி உட்கார்ந்துருவாரு. கடவுளே, என் பிள்ளை சீக்கிரமா எனக்கு கிடைக்கணும்பா. நெட்டமாரி, ஏ நெட்டமாரி, புருஷன் வந்து நிக்க சாப்பாடு போடணுங்கிற நினைப்பு உங்களுக்கு இல்ல. ஓரங்க போயிட்டானோ? ஏ நெட்டமாரி, ஏல உன் பொண்டாட்டிக்கு நீ வர வரைக்கும் காத்திருக்கணுங்கிற நினைப்பு இல்ல. மொத ஆளா சோத்த பொங்கி வச்ச உடனே போட்டு தின்னுட்டு போய் படுத்துக்கிறியா? நீ என்னடான்னா உன் பெரிய மகாரி கிட்ட என் பொண்டாட்டி காத்திருப்பான்னு பெருமை அடிச்சிட்டு வர. சிரிப்பு தானே வருது. என்னைக்காவது உனக்கு அவ காத்திருந்திருக்காளா? தனக்கு வயிறு நிறைஞ்சிட்டா போதும், அந்த ஆளு போய் படுத்துடணும். புருஷன் என்ன ஆளு போனாலும் கவலை கிடையாது.
ஏமா ஏமா இப்படி பேசுறீங்க? நெட்டு வேலைக்கு போறால.
அப்ப நீ மட்டும் என்ன தேர் தூங்கிய போற? வீட்டுக்கு ஒத்த பைசா தரது கிடையாது. நான் தான் நல்ல பையன், எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கிடுவாங்கன்னு பெருமை பேசிட்டு திரியே. ஆனா நீங்க ஒரு கூறுபாடோட இருந்த மாதிரி இல்லையே. ஒழுங்கா கூறுபாடோட இருந்தாதான் இந்த சொத்து உங்களுக்கு வரும். அத ஞாபகத்துல வச்சுட்டு ஒரு ஒரு நாளும் நடங்க.
ஆ சரிங்கம்மா.
முதல்ல உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு சோறு போட்டு தர சொல்லு. தின்னுட்டு போய் பாடு.
ஏம்மா நெட்டு சடவுல தூங்கினாலும் தூங்கிருப்பாம்மா. நீங்களே சாப்பாடு போட்டாங்களா? நான் சாப்பிட்டுட்டு போய் படுக்கேன்.
உங்களுக்கு பொண்டாட்டியில ஒரு வேலை சொல்லிடக்கூடாதுல. என்னையவே வேலை வாங்கு. எனக்கு மட்டும் அப்படியே இரும்புல கையை காலை அடிச்சு வச்சிருக்கு. இவ்வளவு பொண்டாட்டி வந்த பிறகு நம்ம தான் இவ்வளவுக்கு மூக்கு பிடிச்சு சோறு போட வேண்டியிருக்கு.
ஏதே கூப்பிட்டீங்களோ?
மாமா மகாராணி, என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரம்? உறங்கிட்டியோ?
ஏதே உறங்கலத்தே, என் புருஷன் வரதுக்கு முன்னாடி என்னைக்கு உறங்கினேன்? சும்மா தான் கண்ணை மூடிக்கிட்டு படுத்திருந்தேன் தேய். எப்படியும் என் புருஷன் வந்தோடனே அலாரம் அடிக்கும்னு தெரியும், அதனால தான் அலாரம் அடிச்சோடனே ஓடி வந்துட்டேன்.
அலாரமா ரூம்ல வச்சிருக்கியோ?
இல்ல தே, நீங்க தான்.
என்னது
ஏங்க பென்சில் மாமா வாங்க சாப்பிடுவோம்.
என்னது பென்சில் மாமாவா?
இல்ல தே, புருஷ மாமா. ஏங்க புருஷ மாமா வாங்க சாப்பிட போவோம்.
ரொம்ப தான் புருஷனை பார்த்த உடனே நடிச்சிருக்கியா மாமா. அவனோட அப்படியே நேர்ந்து விட்ட மாதிரில பின்னாடியே போறானுவே. நாமளும் தான் ஒண்ணும் தெரியாம அந்த காலத்துல கடந்திருக்கோம்.
ஏம்மா.
ஏய் பெரியதொரை, நீ இப்பதான் வாரியாக்கா?
ஆமாம்மா, பிசினஸ் விஷயமா ஒரு ஆள் பார்க்க போயிருந்தேன்.
என்னடா பிசினஸ் பிசினஸ் நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அந்த சொத்தை நம்ம கைவசம் கொண்டு வரதுக்கு உங்க பெரியாத்த முன்னாடி நடிங்கன்னு சொன்னேனா இல்லையா? இப்படி பிசினஸ் அது இதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு சுத்துறீங்களே, எதுக்கு? தோட்டத்தை பாருங்களேன். காலையில போயிட்டு இப்படி ராத்திரி எல்லாரும் உறங்கின பிறகு வந்தீங்கன்னா நீங்க யார் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க. அதுக்கு பிறகு உங்ககிட்ட இருக்க நல்ல குணம் எப்படில தெரியும்? சொத்து நம்ம கைக்கு எப்படி வரும்?
ஏம்மா நீ சொன்னியே நேத்து தோட்டத்துக்கு தான் போனேன். எனக்கு தோட்டத்து வேலை எல்லாம் செட் ஆக மாட்டேங்குது. இப்ப எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஒண்ணு கிடைக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு தான் அலைஞ்சிட்டு வரேன். அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா பல லட்சங்கள் லாபம் வருமா?
ஆமா, பல பல லட்சங்கள் வந்துதான் இந்த வீட்டுல கொட்டி கிடக்குது. அண்ணனும் தம்பி இப்படி சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கேன், ஒத்த பைசான வீட்டுக்கு கொண்டு வந்த மாதிரி இல்ல. இந்த கான்டாக்ட் கன்றாவியெல்லாம் விட்டுரு. ஒழுங்கா தோட்டத்து வேலையை பார்த்து சொத்தை வாங்க பாரு பெரியதொரை.
அம்மா அதான் என் பொண்டாட்டி போறாள்ல, அவ கூட அவங்களுக்கு தெரியாமலையா இருக்கும். நீ முதல்ல சோத்த போட, எனக்கு பசிக்குது.
ஆமால, எல்லாம் வரிசையா வந்து என்கிட்ட சோத்த கேளுங்க. உங்களுக்கு பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு நான் தூங்காம ராத்திரி முழுக்க இப்படி தட்டை எறிஞ்சிட்டே திரியேன். ஒரு ஒருத்தனா வாங்க முழிச்சிருந்து சோறு வச்சுக்கிட்டே இருக்கேன். உன் பொண்டாட்டி கூப்பிட்டு தான் சோத்த கேளாம்ல. அவ ரூம்ல கிடந்து என்ன பண்ணியாவ கூப்பிடு.
ஏம்மா அவ கிடக்க அவ தூங்கினாலும் தூங்கிருப்பா, நீ சோத்த போடுவா.
இங்க பாரு பெரியதொரை, உங்க அப்பா சாப்பிடும்போது எல்லாரும் மொத்தமா உட்கார்ந்து சாப்பிடணும் நாளையில இருந்து. இல்ல இப்படிதான் லேட்டா வருவான்னா உன் பொண்டாட்டி உனக்கு காத்திருந்து சோறு போட சொல்லு. என்னாலலாம் நித்து இப்படி முழிச்சு கிடந்து சோறு போட முடியாது. என்ன காண்பே என்ன காண்பே நான் அந்த வாசலே பார்த்துட்டு நிக்க வேண்டியிருக்கு. உங்க பொண்டாட்டியாலே தின்னுட்டு அந்த ஆளை போய் தூங்க போயிரியா. எனக்கு தான் சோதனையா இருக்கு. வா, வந்து கையை காலை கழுவிட்டு உட்காரு, சோத்தை எடுத்துட்டு வாரேன். எம்மா, சோறு போட போறியோ? ஆமா, என்னடா?
எம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குமா, சேர்த்து சோறு போட்டுட்டு வா. எட்டு மணிக்கு தானே சோத்த தின்னா பேசியிருப்பா, அதுக்குள்ள சோத்த போடுன்னு வந்து நிக்கிறியே, தின்ன சோறு என்னால போயிட்டு. எம்மா நான் சாப்பாடு போடும்போது நீ பார்த்தால நான் சொத்தோட சோறு போட்டு இன்னைக்கு சாப்பிட்டேன். பாத்தே பாத்தே எல்லாத்தையும் பாத்தே, இலை நிறைய சோறு வச்சு தின்னதை பார்த்தேன். உன்னைய ஒருத்தன் தலையில கட்டி வச்சிடலாம்னு பார்த்தா நீ திங்க சோத்த பார்த்துட்டு எவனும் கெட்ட மாட்டான் போல இருக்கே. பொம்பளை பிள்ளைக்கு சோத்த திங்கிறதுல ஒரு அடக்கம் ஒடுக்கம் வேண்டாமா? இப்படி பேரும் தீனி தின்னு பேயா கலந்துட்டு போறியே எதுக்கு? எம்மா பேரவு பேசு, முதல்ல சோத்த போடு. இவ ஒரு காலமா திருந்திட மாட்டா, இந்த வீட்டை தின்னே கெடுத்துருவா. ஏலே, இவக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன், எவனாவது கேட்கலையா?
ஆ பாக்குறேம்மா.
ஊர் சுத்துறியே தவிர ஒரு மாப்பிள்ளை பார்க்க துப்பு இல்ல. இவ திங்க தீனிய பார்த்து இந்த ஊருக்குள்ள எவனாவது கெட்டுவானா? வெளியூர்ல இருக்கவனதான் ஏமாத்தி கட்டி கொடுக்கணும்.
சரிங்கம்மா பாப்போம்.
வா, சோத்த போடு, இருக்க சோத்த அவ தின்ற போறா.
கதிர் சொன்ன வேலைக்கு போலாமா வேண்டாமா? மம்மி வேற ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. எனக்கே அவ்வளவு தூரத்தை பார்த்த உடனே அங்க வேலைக்கு போக வேண்டாம்னு தோணுச்சு. வேலை கேட்க போன இடத்துல அவங்க வேலை இருக்கு இல்ல என்ன வேலைன்னு கூட சொல்லல. போலாமா வேண்டாமான்னு தோணிட்டே இருக்கேன். டேடி கூட என்ன பார்க்காம சமாளிச்சிருவாரு. ஆனா மம்மி என்னை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. எனக்கும் அப்படிதான், மம்மி டாடி பார்க்காம எப்படி இருக்க முடியும்? இப்ப என்ன பண்ணலாம்? போலாமா வேண்டாமா? ஒரே குழப்பமா இருக்கே. இப்படி பார்த்தா வேலை செய்யாம எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும்? படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை தேடினா கிடைக்கவும் மாட்டேங்குது. அதுக்காக வேலை செய்யாம எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும்? டேடி பாவம் இத்தனை வருஷம் ஒரு ஒத்தையிலே தான் வேலை செஞ்சு சம்பாதிச்சிட்டு இருக்காரு. டேடிக்கும் மம்மிக்கும் வயசாகுது. இதுக்கு மேலேயாவது அவங்கள நான் பாத்துக்க வேண்டாமா? அதனால கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும். எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, கிடைச்ச வேலைக்கு முதல்ல போய் சேருவோம். அப்புறம் அங்கிருந்தே வேற வேலை தேடுவோம். இதுதான் சரியா இருக்கும். மம்மி எப்படியாவது சமாதானப்படுத்தி வேலைக்கு போய் சேரணும்.
யாமினியக்கா, என்னோட யூனிஃபார்ம் எடுத்துட்டு வந்தியா? ஆ எடுத்துட்டு வந்திருக்கேன் யாழினி. ஏய் சித்தி, நாளையில இருந்தே நம்ம ஒண்ணா ஸ்கூலுக்கு போலாம். ஏய் சித்தின்னு கூப்பிடாதீங்க பே, நானும் உங்கள மாதிரி ஸ்கூல் தானே படிக்கிறேன். ஸ்கூல் படிச்சாலும் நீ எங்களை விட பெரியவ தானே. சித்திய சித்தின்னு கூப்பிடாம சித்தப்பா நான் கூப்பிட முடியும்? எக்கா, இது ஒரு பாருக்கா, எப்ப பார்த்தாலும் சித்தி சித்தின்னு கூப்பிடியாள்வே. நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டுட்டு கை கழுவ வெளிய வந்தாலும் சரி, இல்ல ரெஸ்ட் ரூம் போறதுக்கு வந்தாலும் சரி, இவ ரெண்டு பேரும் நீ பாத்துட்டாளுவனா சித்தி சித்தின்னு தூரத்துல இருந்து வேணும்னே கத்தியாளுவே. நானே இவளுக்காக பயந்து பயந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன். என்னை வேற ஸ்கூலுக்காக மாத்தி விட சொல்லுக்கா. ஏழ்னி, என்னையும் சித்தின்னு தானே கூப்பிடியாவ, நான் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கல. எக்கா, நீ காலேஜ் போயிட்டால, நான் ஸ்கூல் தானே படிக்கேன். இவள சித்தி சித்தின்னு என் ஃப்ரெண்ட் முன்னாடி தான் கூப்பிடியாளுவே. என் ஃப்ரெண்ட் வர என்னை கிண்டல் பண்ணியாவுக்கா. ஏவ ஒழுங்கா பேர் சொல்லி கொடுங்க, இல்லைன்னா அக்கா கூப்பிடுங்க. ம்ஹும், சித்திய சித்தின்னு தான் கூப்பிடுவோம். உங்க ரெண்டு பேரையும் எங்க அம்மாட்ட சொல்லிடட்டும். சொல்லிக்க சித்தி. பாங்கடி. சித்தி குவாச்சிட்டு போறாங்க. ஏய் சித்தி, ஏய் சித்தி, சித்தி, என்ன உங்களுக்கு?
நீ எதுக்கு பண்ணுங்க சித்தின்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்க வந்து பேசியா? சித்திங்கிற மாற இருக்கிறதுனால தானே திரும்பி பார்க்க. சத்யா, சித்திக்கு நம்ம மேல பாசம்டி. சரி, இனி நான் திரும்பி பார்த்துட்டா பாப்போம். ஏய் சித்தி. ஏ சத்யா, சோனி எதுக்கு அவளை கிண்டல் பண்றிய? அவள பாவம் சின்ன பிள்ளை தானே. சித்தி எங்களை விட பெரிய பிள்ளை தானே. அது மட்டும் இல்லாம அவளும் எங்களுக்கு சித்தி தானே. அதனால சித்தி சித்தின்னு கூப்பிடுறேன் சித்தி. நீங்க ரெண்டு பேரும் அவளை கூப்பிட்ட மாதிரி இல்ல, கிண்டல் பண்ற மாதிரி தான் இருக்கு.
ஏ வாண்டுங்களா, என்ன தூங்காம இங்க நின்னுட்டு இருக்கிய? ஆமா, தூக்கம் வரலையா?
சித்தப்பா தூக்கம் வரல, அதான் சித்தி கூட பேசிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பேசுங்க, சித்தி ஸ்வீட்டா பேசுவாங்க.
ஏன் சித்திக்கு தூக்கம் வரலையாமோ?
ஆமா, எங்க மூணு பேருக்கு தூக்கம் வரல. உங்களுக்கு தூக்கம் வரலையோ?
ம், தூக்கம் வருது, சத்தம் கேக்குதுன்னு வந்து பார்க்க வந்தேன்.
சித்தப்பா தூக்கம் வரலன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுவோமா?
கண்ணாமூச்சியா? இந்த நேரத்துலயா? இப்படி சத்தம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தா மத்தவங்க தூக்கமும் கெட்டு போயிடும்ல. எனக்காவது லீவ் இருக்கும்ல, அன்னைக்கு விளையாடுவோம்.
சித்தப்பா ப்ளீஸ் சித்தப்பா, கண்ணாமூச்சி விளையாடுவோம் சித்தப்பா. சித்தி வேற இருக்காவ, சின்ன சித்தி வேற இருக்காவ, எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம். சித்தப்பா அஜய் பூ மாதிரி கனியெல்லாம் எழுப்பி கூட்டிட்டு வர, நம்ம கண்ணாமூச்சி விளையாடுவோம்.
இது நல்ல கதையா இருக்க, தூங்கிய பிள்ளைகள்லாம் எழுப்பக்கூடாது.
சித்தப்பா அப்ப நம்ம மட்டும் விளையாடுவோமா? ஏய் சத்யா, சுவாமி தூங்கலையா? நேரத்துக்கு தூங்குனா நேரத்துக்கு முழிச்சோன்னு கிடையாது. இஷ்டத்துக்கு முழிச்சிருக்க வேண்டியது, காலையில பத்து மணி வரைக்கும் உறங்க வேண்டியது. பள்ளியிடத்துக்கு போனோம்னா நான் கடப்பாரை எடுத்து குத்துனாலும் எழும்புறது கிடையாது. ஒருத்தி முழிச்சாலும் அவ முதல்ல முழிக்கிட்டான்னு போட்டி போட்டு படுத்து கிடப்பாங்க. என்ன பழக்கம் இப்போ ராத்திரியில உட்கார்ந்து உங்களுக்கு? குழந்தை, நீங்க எங்க என்ன பண்றீங்க?
அண்ணி, சத்யா சோனி சத்தம் கேட்டுச்சு, அதை வந்து பார்க்க வந்தேன். என்னையே முழிச்சுக்கிட்டு இருக்க போய் தூங்குங்கன்னு சொல்லியிருந்தேன் அண்ணி, நீங்க வந்துட்டிய.
நான் சொன்னாலே கேட்க மாட்டாங்க, நீ சொன்னா கேட்டுருவாங்களோ? வாங்கடி வந்து போடுங்க. பாருக்க ராத்திரியில உட்கார்ந்து. ஏய் யாழினி, நீ தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கா? போய் படுப்போம். ஆ தூங்க போறேன்க்கா. வாங்கடி, நேராவது வந்து பாடுங்க. ம் வாரோம் சித்தி. பாய் சித்தி. சித்தி பாய். சித்தப்பா பாய். ரெண்டு பேருக்கும் குட் நைட். ஆ போங்க, உங்க அம்மா சத்தம் போட்டு போறவல்ல.
ம், உனக்கு என்ன?
ம் ஒண்ணும் இல்ல.
ஏன் தூக்கம் வரலையா? கண்ணாமூச்சி விளையாடலாமா?
வேண்டாம்.
அப்ப போய் பாடுபோ.
ஆ
ஆளே மண்டையும் பாரு. முந்தி ஸ்கூலுக்கு போகும்போது ரெட்டச்சாடை போட்டுக்கிட்டு போவா, காலேஜுக்கு போன உடனே ஆளே மாறி இருக்கா. ஆனா நல்லாதான் இருக்கா.
எம்மா வாங்க, சூர்யா வந்துட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணை வீடு ஸ்டோரி பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சா? சரி வாங்க, நம்ம ஒரு பெஸ்டான கமெண்ட் ரீட் பண்ணுவோம். எல்லாருமே பெஸ்டான கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. ஆனா ஒருத்தவங்க ரொம்ப சூப்பராவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது யாருன்னா காவ்யா லட்சியா. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சொந்த பந்தங்களுடன் இருக்கும்போது வரும் சந்தோஷமே தனிதான். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து எனக்கு எங்க சொந்தங்கள் அனைவரின் ஞாபகம் வந்துவிட்டது. நாங்கள் இப்பொழுது திருப்பூரில் இருக்கிறோம். Thanks Kavya Lakshya. Friends, அவங்களுக்கு இந்த சொந்தங்களை பார்த்த உடனே அவங்க சொந்தங்கள் ஞாபகம் வந்துருச்சா? உங்களுக்கு எப்படி இருக்கு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நாங்க படிக்க போறது உங்க கமெண்டா கூட இருக்கலாம். பெஸ்ட் கமெண்டா பண்ணுங்க. பை, நாளைக்கு பண்ணை வீட்ல சந்திப்போம்.